ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் காதலர் தின சிறப்பு வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram. 14/02/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. இரவு 10:21 பின்பு திருதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூரம். இரவு 11:41 பின்பு உத்திரம். நல்ல நேரம் காலை 10 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யம கண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவோணம், அவிட்டம். இன்றைய நாளுக்கு பார்த்தீங்கன்னா காதலர் தினம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு இருந்துகிட்டு இருக்குது. உலகத்தில் எவ்வளவோ வார்த்தைகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட காதல் அப்படிங்கிற வார்த்தை சின்ன வயசிலிருந்து, அதாவது பிஞ்சு வயசிலிருந்து வயதான பெரியவங்க வரைக்கும் ஒரு கிளுகிளுப்பு ஊட்டக்கூடிய வார்த்தையாக இந்த காதல் அப்படிங்கிற அம்சம் கலிகாலத்தில் நிலை கொண்டு உள்ளது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். பொதுவாகவே காதல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காக்கா குருவியிலிருந்து கல்லுக்குள் இருக்கக்கூடிய தேரைக்கு வரைக்கும் காதல் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் காக்கா குருவி கட்டெரும்புக்கு இருக்கக்கூடிய காதல் கணவன் மனைவிக்குள்ளே கட்டவிழ்த்து விடப்படுது. காதல் அப்படிங்கிறது குறைவாக இருக்குது அப்படிங்கிறது கலிகால உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த உலகத்தில் இன கவர்ச்சி அப்படிங்கிறதுக்கு மேலே பண கவர்ச்சி அப்படிங்கிறத மேலே மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரே அம்சம் இந்த காதல் அப்படிங்கிறது. ஏழையாக இருந்தாலும் செல்வந்தராக இருந்தாலும் ஜாதி மதங்களை எல்லாம் தகர்த்தெறிந்து இந்த உலகத்தில் பேதம் இல்லாமல் பெருமையான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு விஷயம் இந்த காதல். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த காதலர் தினமாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 5, விதி எண் 7. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அலைபேசியால் ஆதாயம் கிடைக்கும். இன்னல் இல்லாத நன்மைகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். மின்னல் போல செயல்பட்டு இன்னல்களை களையக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இணைந்த காதலில் தர்க்கம் வருவதும் பிரிந்த காதலில் சொர்க்கம் தெரிவதும் இயல்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க பட்டத்தரசி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XQ. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு விபரீத யோகங்கள் கிடைக்கும். அதாவது வாடிக்கையான வாழ்க்கையில் வளர்ச்சிகள் பெருகக்கூடிய, குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறத விட குதூகலம் அதிகரிக்கக்கூடிய, ஒற்றுமையான சூழல் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கசந்த காதலில் கூட வசந்தம் தெரியும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க லிங்க பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் செஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CA. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேமிப்பு பெருகும். உடல் ரீதியான வகையில் சேமங்களும் தொழில் ரீதியான வகையில் லாபங்களும் சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆழமான காதலுக்கு அழகு தேவையில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க ஐயனார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WP. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். அதாவது உங்களுடைய அலைச்சலுக்கு தேவையான விளைச்சல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். விவசாயம் சார்ந்த துறைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வந்த காதலுக்கு வைத்தியம் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க கனக துர்கா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VQ.
சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப செய்தி கிடைக்கும். அதாவது காதல் என்ற நிலையில் உள்ளவர்களுக்கு கல்யாணம் என்ற அம்சத்துக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். கடந்த கால முயற்சிக்கான வெற்றியும் பயிற்சிக்கான பலனும் கிடைக்கக்கூடிய பக்குவங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் இல்லாத காதல் பகலில் கசக்கும் இரவில் இனிக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க அங்காள பரமேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UR. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விருத்தியாகும். தங்கம் வாங்கக்கூடிய அம்சங்களும் அதற்கான வருமானங்களும் மிகுதியாகும். ஒரு சில குடும்பங்களில் அடமானம் வைத்த தங்க நகைகளையும் சொத்து பத்திரங்களையும் மீட்டெடுக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்களின் பார்வையை விட பெண்களின் பார்வைக்கு கூர்மை அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க கைலாசநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TS.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு காதலுக்கான கௌரவம் பெருகும். பிள்ளைகளின் வளர்ச்சியில் உள்ளம் நெகிழக்கூடிய சூழல் உருவாகும். ஒரு சில பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதலில் விழுவதும் கஷ்டத்தில் அழுவதும் கலிகால இயல்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க மருதகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SH. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு கூட்டு தொழில் லாபம் தரும். இது நாள் வரையில் இருக்கக்கூடிய அல்லல்கள் நீங்கி ஆதாயம் பெருகக்கூடிய சூழல்கள் இன்றைய நாளில் மிகுதியாகும். பொதுவாகவே தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் உங்களுக்கான தனித்தன்மையை நிலைநிறுத்தக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வரம்பு மீறாத குறும்பு காதலால் தான் அரும்பும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க கொண்டத்து காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RI. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு வயிற்று உபாதைகள் விலகும். அடுத்தடுத்த வளர்ச்சிகளில் அடியெடுத்து வைக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய நாளில் மிகுதியாகும். குடும்பத்திற்கு தேவையான நிகழ்கால தேவை அப்படிங்கிறத விட எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உள்ளம் சார்ந்த காதலுக்கு கள்ளம் கபடம் தெரியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சார்ந்தவங்க யானை பாத விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QI. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பிடிவாத போக்குகள் மாறும். அதாவது தேவையில்லாத பிடிவாதம், தேவையில்லாத முடவாதமெல்லாம் தானாக விலகக்கூடிய உங்களுடைய எளிய சிந்தனைகள் புதிய பாதையை அமைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்லாத காதல் சொர்க்கத்திலும் சேராது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க அக்னீஸ்வர பகவான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PL. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் பாக்கிகள் வசூலாகும். வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்களும் ஒரு சில பேருக்கு வெகுமானங்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதல் என்ற கண்ணா மூச்சைக்கு கடிவாளம் கிடையாது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QM.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட கால திட்டங்கள் நிறைவேறும். தொழில் வகையில் இருக்கக்கூடிய தொய்வு நிலை மாறும். பொதுவாகவே நின்று போன வியாபாரத்தில் கூட வென்று காட்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சத்தம் இல்லாத முத்தத்தில் தான் மொத்தமும் உள்ளது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NZ.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.